இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் இணைச் சட்டம் 29ஆம் அதிகாரம் 3ஆம் திருவசனம். கொடிய சோதனைகளையும் அடையாளங்களையும் அருஞ்செயல்களையும் வியத்தகு செயல்களையும் அங்கே உங்கள் கண்களால் கண்டீர்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். கடவுளின் முதல் இரக்கமாக நாம் எதை எண்ண வேண்டும் தெரியுமா? கேட்கும் காதுகள், பார்க்கும் கண்கள், புரிந்து கொள்ளும் உள்ளம், நல்ல ஆரோக்கியமான உடல், இவைத்தான். ஏனென்றால் இந்த ஆசிர்வாதங்கள் கிடைக்காத எத்தனையோ பேர் இந்த உலகில் கண்ணில்லாமல், காதில்லாமல், கை கால்கள் சரியில்லாமல், நடமாட முடியாமல் இருக்கின்றார்கள். ஆனால் இவையெல்லாம் நமக்கு முழுமையாக ஆண்டவர் தந்திருக்கின்றார். இவற்றை நாம் கொண்டிருப்பது பெரிய வரம். இதுநாள் வரை நாம் வாழ்ந்த வாழ்க்கையில் ஆண்டவர் செய்த பல ஆச்சரியமான காரியங்களை பார்த்திருக்கின்றோம். அது மட்டும் அல்ல, பழைய ஏற்பாட்டில் புதிய ஏற்பாட்டில் அவர் எத்தனை பெரிய காரியங்களை செய்திருக்கின்றார் என்றும் படித்தும் இருக்கின்றோம், காதுகளால் கேட்டும் இருக்கின்றோம். இன்றும் அவர் பல அற்புதங்களை அதிசயங்களை நம் வாழ்க்கையில் பிறருடைய வாழ்க்கையில் செய்து கொண்டுதான் இருக்கின்றார். அவற்றையும் நம் கண்கள் கண்டுகொண்டுதான் இருக்கின்றன. இப்படி பல சமயங்களில் இயேசு அற்புதங்களை செய்திருந்தும் அதை நாம் கண்டிருந்தும் கேட்டிருந்தும் இன்றும் ஏதேனும் சோதனை நம் வாழ்க்கையில் வரின் உடனே எல்லாவற்றையும் மறந்து அவரின் அன்பையும் இரக்கத்தையும் நினைவில் கொள்ளாமல் என்ன ஆகுமோ ஏதாகுமோ, இந்த காரியம் எப்படியாய் முடியுமோ என்று பயப்படுகின்றோம், கலங்குகின்றோம், நிலை குலைந்து போகின்றோம். எங்கே போனது நம் விசுவாசம்? இதுவரை குறைவில்லாமல் நடத்திய நம் தேவன் இனியும் நம்மை நடத்த மாட்டாரா, விடுவிக்க மாட்டாரா?
பலமுறை இயேசு புதுமைகள் செய்வதற்கு முன்னர் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? நீ விசுவாசிக்கின்றாயா? என்னால் இதை செய்ய முடியும் என்று நீ நம்புகிறாயா? உன் விசுவாசம் உன்னை குணமாக்கியது என்பது போலதான் பலமுறை அவர் கேட்டிருக்கின்றார், கூறியிருக்கின்றார். இயேசுவிடம் இருந்து புதுமையை, அற்புதங்களை பெறுவதற்கு வேறு ஒன்றும் நாம் பெரிதாக செய்ய வேண்டியதில்லை. அது மிகவும் சுலபம். ஒன்றே ஒன்றுதான் நம்மிடம் இருக்க வேண்டும். அந்த ஒன்றை மட்டும்தான் அவர் எதிர்பார்க்கின்றார். அது என்ன தெரியுமா? விசுவாசம். விசுவாசம் இருந்தால் போதும், மலையையும் தகர்க்கலாம் என்பதை பற்றித்தான் இன்றைய வசனமும் கூறுகின்றது. அதை கேட்போமா? கொடிய சோதனைகளையும் அடையாளங்களையும் அருஞ்செயல்களையும் வியத்தகு செயல்களையும் அங்கே உங்கள் கண்களால் கண்டீர்கள். இந்த வார்த்தைகளை மோசே இஸ்ரவேலர் அனைவரையும் வரவழைத்து கூறுகின்றார். இவ்வளவு அற்புதங்களை இஸ்ரவேலருக்கு ஆண்டவர் செய்திருந்தும், அவர்கள் கண்கள் அவற்றை எல்லாம் கண்டிருந்தும், அந்த கண்கள் கண்ணிருந்தும் காணாமலும் காதிருந்தும் கேட்காமலும் தானே இருந்தது. அவர்கள் ஒரு கன்றுக்குட்டியை செய்து அதை கடவுள் என்று வழிபட்டு கொண்டிருந்தனர். இனியாவது இஸ்ரவேலர்களை ஆண்டவரை நம்பும்படி மோசே இந்த வார்த்தைகளை சொல்லி நினைவூட்டுகின்றார். இந்த வார்த்தைகள் இஸ்ரவேலருக்கு மட்டும் அன்று கூறியது அல்ல, நமக்கும் தான். நீங்களும் கண்டிப்பாக இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நம் இயேசு எந்த நிலையிலும் நம்மை விட்டு விலகாத தேவன், கைவிடாத ஆண்டவர் என்பதை விசுவாசிக்க வேண்டும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் செய்த பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் கண்ணார கண்டோம், காதார கேட்டோம். உம்மை எங்கள் ஆண்டவராக கொண்டிருக்கின்றோம். உம்மை முழுதும் விசுவாசிக்கின்றோம். எங்கள் வாழ்க்கையிலும் நீர் அற்புதங்களை செய்வீர், வளமடைய செய்வீர், பதில் தருவீர், வழிநடத்துவீர் என்று நம்புகின்றோம். எங்களை காத்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.